Astro Prasad viewers அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போட போகிற ஒரு வீடியோ வந்து உங்களால் ஈஸியாக பார்க்க முடியும். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, தனுசு ராசிக்கு டிசம்பர் மாதம் எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இந்த வருஷத்தோட கடைசி மாதம் தான் இந்த மாதம். ஸோ இது தனுசு ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு வந்து நம்ம பார்க்கும்போது கிரகநிலைகள் அனைத்தும் வந்து சாதகமாக இருக்குது, எந்த பயம் இல்லை. முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா இரண்டாம் இடம் ரொம்ப நல்லா இருக்குது, ஆரோக்கியமாக இருக்குது. இரண்டாம் இடத்துல சுக்கிர பகவான் இருக்கிற ஒரு காலகட்டம். மூன்றாம் இடத்துல சனி, நான்காம் இடத்துல ராகு, ஆறாம் இடத்துல குரு வக்ரம், எட்டில் செவ்வாய் வக்ரம், பத்தில் கேது, பன்னெண்டாம் இடத்துல சூரியன் மற்றும் புதன். இந்த மாதிரியான ஒரு கிரகநிலையை பொறுத்த வரைக்கும் மெயினாக வந்து ஒரு ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, இந்த மாதம் வந்து ரெண்டாம் இடம் ரொம்ப நல்லா இருக்குது, பன்னெண்டாம் இடம் ரொம்ப நல்லா இருக்குது. ஓகேங்களா? ஸோ இரண்டாம் இடம்னா என்ன அப்படின்னா குடும்பஸ்தானத்தை குறிக்கும். அதாவது உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடம் வந்து உங்களுடைய குடும்பத்தை குறிக்கும் ஒன்று, உங்கள் பேச்சு குறிக்கும் ரெண்டு, மூணாவது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு உங்களுக்கு எவ்வளோ பணம் வரும், அந்த பண வரவு அப்படின்றத குறிக்கும். ஸோ இது வந்து இரண்டாம் இடம் ரொம்ப நல்லா இருக்கிறதுனால முதல்ல குடும்பஸ்தானம், உயிர் காரகத்துவம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே வந்து உயிர் காரகத்துவம் தான் முதல்ல வந்து வேலை செய்யும். அதாவது நல்லதாக இருந்தாலும் கெட்டதாக இருந்தாலும் அந்த ஒரு வீட்டோட உயிர் காரகத்துவம் தான் வந்து முதல்ல பாதிக்கப்படும், அஃபெக்ட் ஆகும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ அந்த வகையில் வந்து இரண்டாம் இடத்தோட உயிர் காரகத்துவம் உங்களுடைய குடும்பம் தான். ஸோ அந்த குடும்பம் வந்து குடும்பஸ்தானத்தில் சுக்கிர பகவான் இருக்கிற ஒரு அமைப்பு அப்படின்றது வந்து ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். ஏன்னா குடும்பஸ்தானத்தில் ஒரு சுபகிரகம் இருக்கிறதுனால குடும்ப உறுப்பினர்களோட ரொம்ப அந்யோன்யமாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்து உருவாகும். இது இது நாள் வரைக்கும் இருந்த, அதாவது உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களோட அப்பா அம்மாவோடையோ கூட பிறந்தவங்களோடையோ மனைவியோடையோ புருஷனோடையோ மாமனார் மாமியாரோடையோ ஏதோ ஒன்று இருக்கக்கூடிய இருந்து இருந்தால் இது நாள் வரைக்கும் இருந்த அந்த சண்டை சச்சரவுகள் நீங்கி கொஞ்சம் நல்லா மனசு விட்டு பேசக்கூடிய ஒரு சூழ்நிலை அப்படின்றது உருவாக்கி கொடுக்கும் இந்த இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன். அதுலேயும் வந்து இந்த மாதம் இந்த மாதத்தோட முக்கியமான ஸ்பெஷாலிட்டியே அதுதான். ஏன்னா குடும்பத்தில் இருக்கிறவங்க உங்களுக்கு ஒத்து வச்சுட்டாங்கன்னா அதுவே மிகப்பெரிய பாக்கியம் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா இப்போ யாரோ ஒருத்தர் மூலியமாலாம் உங்களுக்கு பிரச்சனை வந்துட போகிறது கிடையாது. மேக்ஸிமம் வந்து உங்களை சுற்றி இருக்கிறவங்களால தான் உங்களுக்கு பிரச்சனையும் வரும், நல்லதும் நடக்கும். சிஸ்டமே அப்படி தான். ஓகேங்களா? ஸோ இப்போ இதுக்கு முன்னாடி இந்த முன் ஜென்மங்களில் நீங்கள் எந்தளவுக்கு கர்மா யாரோட பண்ணி வச்சுருக்கிறீங்களோ, நல்லதோ கெட்டதோ, புண்ணியமோ பாவமோ பண்ணி வச்சோ பண்ணி வச்சுருக்கீங்களோ அவங்களோட தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிறப்பு அப்படின்றது நீங்கள் எடுப்பீங்க. ஸோ அந்த வகையில் வந்து இப்போ நீங்கள் எடுத்திருக்கிற பிறப்பு அவங்க அப்பா அம்மாவும் உங்கள் கூட பிறந்தவங்க உங்கள் சொந்தக்காரங்க எல்லாரோடையுமே ஒரு ஏதோ ஒரு லிங்க் இருக்கும். லிங்க் இருக்கிறதுனால தான் அந்த வீட்டில் நீங்கள் பிறக்கிறீங்க. ஸோ அந்த இதுதான் வந்து மெய்ஞானமும் அதான் சொல்லுது, ஜோதிடமும் அதான் சொல்லுது. சரிங்களா? ஸோ அப்படி அந்த வகையில் வந்து பார்க்கும்போது இரண்டாம் இடத்துல சுக்கிர பகவான் ஒரு சுபகிரகம் இருக்கிறதுனால வீட்டில் இருக்கிறவங்களோட ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைக்கும். அது கிடைச்சதுன்னாவே உங்களுக்கு அடுத்த லெவலில் உங்களுக்கு தனியாக தெம்பு வந்துடும், ஒரு தன்னம்பிக்கை வந்துடும். நமக்கு எல்லோரும் இருக்காங்கன்ற மைண்ட் செட் மாறிடும், பாசிட்டிவ் மைண்ட் செட்டாக மாறும். பிரபஞ்சத்தோட கனெக்ட் ஆவீங்க, ஆட்டோமேட்டிக்காக நல்லது நடக்க ஆரம்பிக்கும். இதுதான் வந்து சூ சூட்சமம். ஸோ அது எல்லாமே இந்த டிசம்பர் மாதம் ரொம்ப சூப்பராக இருக்குது. பண கஷ்டமும் நீங்கும். ரெண்டாம் இடத்துல உயிர்காரகத்துவமும் முதல்ல சரியாகும். குடும்பத்தில் இருக்கிறவங்களோட ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைக்கும் ஒன்று. ரெண்டாவது வந்து திடக்காரகத்துவம் அப்படின்றது ரெண்டாம் இடத்துல வந்து பார்த்திங்கன்னா பணம், உங்கள் பேச்சு நல்லா வரும், நாலு பேரோட ஈஸியாக பேசுவீங்க, சகஜமாக பழகுவீங்க. அடுத்தபடியாக வர வேண்டிய இடத்துல பணம் வந்து கரெக்டாக வந்து சேரும். வேலை வேலை விஷயத்தில் கூட கொஞ்சம் இழுத்து பிடிச்சி கொடுத்தவங்களாம் கூட திருப்தி கரெக்டாக பணம் திருப்பி கொடுத்துருவாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். ரொம்ப ரொம்ப நாளாக வந்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது இன்க்ரிமெண்ட் எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்கன்னா அவங்களுக்குலாம் இந்த டிசம்பர் மாதம் உங்களுக்கு அறிவிப்பாங்க, நல்ல ஒரு அமௌண்ட் வந்து எக்ஸஸாக வரும். ஸோ இந்த மாதிரிலாம் வந்து ரொம்ப சாதகமாக இருக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த டிசம்பர் மாதம் தனுசு ராசிக்கு இருக்குது ஒன்று. அடுத்தபடியாக வந்து பார்க்க பார்த்தீங்கன்னா ஐந்தாம் அதிபதியாகிய செவ்வாய் பகவான் வந்து எட்டாம் இடத்துல வக்ரம். இந்த மாதம் ஃபுல்லாக வந்து எட்டாம் இடத்துல செவ்வாய் செவ்வாய் பகவான் இருக்கிறதுனால ஒரு சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா திடீர்னு வந்து இடமாற்றங்கள் இருக்கலாம், வீடு மாற்றுறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகம். ஓகேங்களா? அதாவது எக்ஸ்பெக்டே பண்ண மாட்டேங்க, திடீர்னு மாற்ற திடீர் திடீர்னு ஒரு நல்ல வீடு அமைஞ்சு டக்குன்னு வேறு ஒரு வீட்டுக்கு மாறக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்து உருவாக்கும். அது ஒன்றும் தப்பு இல்லை. நான் எட்டாம் இடத்துல போயிட்டு பூமிக்காரகனாகிய செவ்வாய் பகவான் எட்டாம் இடத்துல போய் உட்கார்றதுனால அந்த எதிர்பாராத எட்டாம் இடம்னாவே எதிர்பாராத, நீங்கள் அதை அது வந்து நீங்கள் யோசிச்சு கூட இருக்க மாட்டீங்க, திடீர்னு மாற மாதிரி இருக்கலாம். எல்லாருக்கும் சொல்ல ஒரு சில பேருக்கு அப்படி நடக்கும். ஸோ அது ச சாதகமாக தான் இருக்கும், ஒன்றும் தப்பு கிடையாது. ஏன்னா சுக்கிரனோட பார்வையில் செவ்வாய் இருக்கிறதுனால செவ்வாய் வந்து உங்களுக்கு நல்லது தான் பண்ணுவார். ஐந்தாம் அதிபதின்றதுனாலையும் உங்களுக்கு அது நல்ல சுற்றி சுற்றி பார்த்தாலும் நல்ல விஷயம் தான் செய்யக்கூடியவராக இருப்பார். அடுத்தபடியாக தர்ம கர்மாதிபதி யோகம் பன்னெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஒம்பது பத்து கூடிய சூரியன் மற்றும் புதன் பகவான் ரெண்டு பேருமே வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால சுப செலவுகள், பணம் வரும், அதை வந்து கரெக்டாக யூஸ் பண்ணுவீங்க. எதுக்கு எதுக்கு எங்கெங்கே பண்ணணுமோ கரெக்டாக யூஸ் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை உருவாக்கும். ரெண்டு நல்ல உறக்கம் வரும். தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் கடந்த காலகட்டத்தில் நிம்மதியான உறக்கம் அப்படின்றதே இல்லாமல் இரு இருந்தது மாதிரி இந்த மாதம் வந்து பார்த்திங்கன்னா ஆழ்ந்த உறக்கத்துக்கு போய் அதிகமான பிரபஞ்சாற்றல் எடுத்துப்பீங்க. எப்போ உங்கள் மனசு காணாமல் போகுதோ அப்போ வந்து பிரபஞ்சாற்றல் அதிகமாக உங்கள் உங்கள் உடம்புல வந்து இறங்கும். இதுதான் வந்து டெய்லி தூங்கும்போது நடக்கிறது. சரிங்களா? ஸோ அப்போ வந்து ஆழமான தூக்கம், எந்த அளவுக்கு டீப் ஸ்லீப் நீங்கள் எடுக்கிறீங்களோ அந்தளவுக்கு வந்து உங்களுக்கு அதிகமான எனர்ஜி வந்து கிடைக்கும். ஸோ இதுதான் வந்து விஷயம். ஸோ பன்னெண்டாம் இடம் தான் உறக்கத்தை குறிக்கக்கூடிய ஒரு இடம்.
பன்னெண்டாம் இடத்துல தர்ம கர்மாதிபதி யோகம் இருக்கிறதுனால அந்த வீட்டோட சுப விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு டிசம்பர் மாதம் சிறப்பாக நடக்கும் அப்படின்னு வந்து சொல்ல முடியும். அதே மாதிரி இந்த மா மாதத்தோட நல்ல நாட்கள் எது அப்படின்னு வந்து நம்ம பார்க்கும்போது டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதி மற்றும் ஆறாம் தேதி இந்த ரெண்டு நாட்களுமே வந்து தனுசு ராசிக்கு ரொம்ப அமோகமான நாட்கள். அந்த ரெண்டு நாட்களில் வந்து நீங்கள் ஏதாவது புதுசாக ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா தாராளமாக ஆரம்பிக்கலாம். அது ஒரு சிறப்பான நாள் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா ராசிக்கு ரெண்டாம் இடத்துல சந்திரன் சுக்கிரன் சேர்க்கை, அது குரு பார்வையும் விழுறதுனால, அது வளர்பிறை சந்திரனாகவும் இருக்கிறதுனால டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதியும் நல்ல நாள், ஆறாம் தேதியும் நல்ல நாள். இந்த ரெண்டு நாளை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. அதில் உத்திராட நட்சத்திரமாக இருக்கிறவங்க மட்டும் ஆறாம் தேதி யூஸ் பண்ணுங்கள், ஐந்தாம் தேதி யூஸ் பண்ணாதீங்க. ஆறாம் தேதி ரொம்ப பெட்டராக இருக்கும், அதை யூஸ் பண்ணுறது ரொம்ப நல்லது. யூஸ் பண்ணியே ஆகணும்னு இல்லை, உங்களுக்கு தேவைப்படுறது இப்போ ஏதோ விஷயம் ஆத்த ஆரம்பிக்கிறீங்க, இல்லை ஒரு புது வீட்டுக்கு போகிறீங்க, இல்லை வேறு ஏதாவது பண்ணுறீங்கன்னா டிசம்பர் ஐந்து மற்றும் ஆறு வந்து ரொம்ப அருமையான ஒரு நாளாக உங்களுக்கு அமையும். சரியில்லாத நாள் இந்த மாதத்தில் அப்படின்னு வந்து நம்ம பார்க்கும்போது டிசம்பர் பதினேழு, பதினெட்டு, பத்தொம்போது இந்த மூன்று நாட்களும் தனுசு ராசிக்கு சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்றதுனால கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. டிசம்பர் மாதம் பதினேழாம் தேதி, பதினெட்டாம் தேதி மற்றும் பத்தொன்பதாம் தேதி இந்த மூன்று நாட்களும் தனுசு ராசிக்காரர்களுக்கு வண்டி வாகனத்தில் போகும்போது ரொம்ப ஜாக்கிரதையாக போகணும். ஏன்னா எட்டாம் இடத்துல சந்திரன் செவ்வாய் சேர்க்கை அப்படின்றதுனால நீங்கள் போகும்போது தான் குறுக்க நாய் குறுக்க வரும் அப்படின்றதுனால ரொம்ப ஜாக்கிரதையாக போகிறது நல்லது. ஸோ அந்த மூன்று தினங்கள் வெளியில் போகாமல் இருக்கிறது நல்லது. வீட்டில் இருந்தாலும் தனியாக இருங்க, யாரோடையும் வாக்குவாதம் செய்ய வேண்டாம். அதே மாதிரி மாத பிற்பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா ஒன்பதாம் அதிபதி உங்கள் ராசியிலையும் கேந்திர அதிபதி வந்து பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால, குரு பார்வையில் இருக்கிறதுனால உங்களுடைய அந்த உங்கள் அறிவு பயங்கரமாக வேலை செய்யும். உங்கள் அது அறிவுன்றதை விட சமயோஜித புத்தின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, ஸ்பாட்டில் முடிவெடுக்கிற திறமை. ஸோ அது வந்து அதிகமாக வேலை செய்யும் ஒன்று. அது அதே மாதிரி பிரபஞ்சமும் கை கொடுக்கும். ஒன்பதாம் அதிபதி ராசியில் இருக்கிறதுனால பிரபஞ்சமும் வந்து உங்களுடைய அறிவை வந்து ஃபுல்ஃபில் பண்ணி அதை அப்ளை பண்ணி உங்கள் லைஃப்பில் அப்ளை பண்ணி அதை எப்படி உங்களுக்கு கிடைக்க வேண்டியது கிடைக்க செய்யணுமோ அதை வந்து எக்ஸி உடனே எக்ஸிக்யூட் ஆகிறத நீங்கள் கண் கூட பார்க்க முடியும். ஏன்னா என்ன தான் நம்ம அறிவு யூஸ் பண்ணாலும் அதை வந்து அப்ரூவ் பண்ணுறது இறைவன்கிட்ட தான் இருக்குதுன்னு நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அதாவது ஒன்பதாம் இடம் தான் இறைவனோட லிங்க் ஆகும், ஓகேங்களா? ஸோ ஒன்பதாம் இடம் நல்லா இருந்தால் லைஃப்பில் எல்லாமே வந்து இறைவன் வந்து ஈஸியாக அப்ரூவ் பண்ணுவார்னு அர்த்தம். ஸோ ஒன்பதாம் அதிபதி ராசியில் இருக்கிறதுனால உங்களுடைய அறிவு வேலை செஞ்சு இதை வேணும்னு கேட்ட உடனே கேட்ட மாத்திரத்தில் கிடைக்க கிடைக்கிற ஆற்றல் வந்து டிசம்பர் மாதம் மாதம் தனுசு ராசிக்கும் உண்டு. ஸோ தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் டிசம்பர் மாதம் ரொம்ப சூப்பரான மாதம். கவலைகள் எதுவும் இல்லாத மாதம், தொல்லைகள் எதுவும் இல்லாத மாதம், நினச்சது நினச்ச மாத்திரத்தில் நடக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமையும். வாழ்த்துக்கள். உங்களது கேள்விகள் ஏதாவது இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஜாதகம் பார்க்க விருப்பப்படுறவங்க வந்து ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள், டீட்டெயில்ஸ் சொல்லுவாங்க. நன்றி.